DD Tamil வழங்கும் திருச்செந்தூர் சூரசம்ஹார நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு. ஆறுபடை வீடுரை அழகன் ஆரமற் செல்வன் ஆதிசிவன் மைந்தன் அழகு பாலன் அமர்ந்து அருளாட்சி செய்யும் திருச்சீரல்வாய் என்று அழைக்கப்படும் இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர். முருகனே செந்தில் முதல்வனே, உன்னையொழிய ஒருவரையும் நம்புகிறேன், காக்க கடவிய நீ என நக்கீரர் பாடி நலம் பெற்ற ஊர் திருச்செந்தூர். ஆதிசங்கரர் உடற்பிணி நீங்கி சுப்பிரமணிய புஜங்கம் என்ற பாமாலை பாடி அருளிய தலம் திருச்செந்தூர். இத்தகைய புகழ்மணக்கும் இக்கோவிலில் நன்மை வெல்ல தீமை அகல சூரபத்மனை வதம் செய்து மக்கள் துயர் தீர்த்த முருகப்பெருமானின் கந்தசஷ்டி சூரசம்ஹார நிகழ்வு நேரலையில் இன்று மாலை 4 மணிக்கு உங்கள் DD தமிழில் காணத் தவறாதீர்கள். சூரசம்ஹார நிகழ்வு நேரலையில் காண்க, கந்தனின் திருவருள் பெறுக.